கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷ விதமாக இந்த ஒரு பொக்கிஷத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் இந்த ஒரு பொக்கிஷத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு வேத பாடத்தினுடைய தலைப்பு israel தேவனுடைய மூன்றாவது ஆலயம் என்ற ஒரு தலைப்பின் கீழாக நாம் சத்தியங்களை தியானிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பொதுவாக பார்க்கும்போது இன்றைக்கி israel நாடு இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரியும். ஒரு வல்லமை உள்ள நாடாக இருக்குது. இப்போ தேவனுடைய திட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முக்கிய பங்காக இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் அவங்க ஒரு ஆலயம் கட்டுறதுக்கான ஒரு முன்னேற்பாடுக்குள்ளே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களை இன்றைக்கு பரவலாக பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்படும் போது இந்த உலகத்துக்கு ஒரு அழிவு இருக்குது அப்படின்ற ஒரு காரியத்தை அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்றத நம்ம என்ன பண்ணலான்னா இந்த சத்தியத்தின் மூலம் நாம் தியானிக்கலாம். ஸோ அப்போ தேவனுடைய திட்டத்தில் israel ஜனங்களை தெரிந்து கொண்டு அவங்களுக்கு என்ன ஒரு வாக்குறுதியை கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசே மூலமாக படிக்கலாம் பாருங்கள். யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இப்பொழுதும் நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உன் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாக இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்றார். ஸோ அப்படி பார்க்கும்போது மோசேக்கிடம் இந்த ஒரு வாக்குறுதியை வாக்குத்தத்தை அவர் என்ன பண்ணுறாருன்னா கொடுக்குறார். அப்படி இருக்கும்போது நாளடைவில் இவங்க israel ஜனங்கள் எகிப்துக்கு போகிறாங்க. எகிப்துக்கு போகும்போது அங்கே என்ன ஆகிடுறாங்கன்னா தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி பதினஞ்சு வருஷம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே எகிப்திலேயே அவங்க தங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே அவங்க போயிடுறாங்க. இப்போ இந்த அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கும்போது மோசே மூலமாக அவங்கள என்ன பண்ணுறாருன்னா அவங்கள வெளியே கொண்டு வரார். அப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வனாந்தர வழியாக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வராங்க. கிட்டத்தட்ட அவங்க நாற்பது கா நாற்பது வருஷ காலம் அந்த வனாந்தர வழியாக வரும்போது அவங்களுக்கு ஆரம்பத்திலே என்ன பண்ணுறாருன்னா, இந்த israel ஜனங்களிடம் நான் வாசம் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு ஆலயத்தை கட்டுங்க, அதாவது நான் தங்கும் ஒரு ஒரு வாசஸ்தலத்தை கட்டுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா மோசேக்கிட்ட சொல்கிறார். இப்போ மோசேவும் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அந்த ஆசரிப்பு கூடாரத்தை என்ன பண்ணுறாருன்னா அவர் செய்கிறார். வேணா வசனம் படிக்கலாம். யாத்திராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது. அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. ஸோ இந்த ஒரு ஆலோசனையின்படியும் தேவனுடைய திட்டத்தின்படியும் மோசே என்ன பண்றாருன்னா அந்த ஆசரிப்பு கூடாரத்தை அவர் செய்கிறார். இதுதான் israel ஜனங்களுக்கு முதல் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது பார்க்கும்போது இந்த israel ஜனங்கள் கானான்குள்ள அவங்க பிரவேசிக்கிறாங்க. பிரவேசித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் இந்த israel ஜனங்களை ஆளுகிறார்கள். அதன் பிறகு ராஜாக்களுடைய காலம் அங்கே வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ முதல் ராஜா யார் அப்படின்னு பார்க்கும்போது சவுல் ராஜா. நாற்பது வருஷம் என்ன பண்றாருன்னா அவர் ஆளுகை செய்கிறார். அதன் பிறகு தாவீது ராஜா நாற்பது வருஷம் ஆளுகை செய்கிறார். ஸோ தாவீது ராஜா ஆளுகை செய்யக்கூடிய அந்த ஒரு காலப்பகுதியில் தான் தாவீது ராஜா கிட்ட தேவன் சொல்லக்கூடிய காரியம், உன்னுடைய மகன் சாலமோன் தான் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வசனம் படிக்கலாம் பாருங்க. ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நான் இஸ்ரவேலாகிய என் ஜனத்தை மேய்க்கும்படி கட்டளையிட்ட israel கோத்திரங்களில் ஒரு கோத்திரத்தையாவது நோக்கி, நீங்கள் எனக்கு கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை கட்டாதிருக்கிறது என்ன என்று நான் israel புத்திரருக்குள்ளே உலாவி வந்த எவ்விடத்திலாவது யாதொரு வார்த்தையை சொன்னதுண்டோ அப்படின்னு கேட்கிறார். பதிமூணாம் வசனம். அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். ஸோ சாலமோன் தான் இங்கே குறிப்பிட்டு அவர் சொல்றார். சாலமோன் தேவாலயத்தை அவர் கட்டுறாரு. அதன் பிறகு வருஷங்கள் கடந்து செல்லும்போது யூ இஸ்ரேலை ஆளுறதுக்கு நிறைய ராஜாக்கள் வராங்க. அந்த வரிசையில் கடைசி ராஜாவா யாருன்னு பார்க்கும்போது சிதேக்கியா ராஜா அங்கே அரசு ஆளுகை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இவருடைய ஆளுகை இருக்கும்போது தான் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் அவர் என்ன பண்றாருன்னா அட்டாக் பண்றார் வந்து. ஸோ முழுவதுமாக இந்த israel ஜனங்களை முழுவதுமாக என்ன பண்றாருன்னா பாபிலோனுக்கு அவர் கொண்டு போயிடுறார். அப்போ பாபிலோனுக்கு அவங்க அடிமையாகக்கூடிய ஒரு கண்டிஷன் அங்கே ஏற்படுது. ஸோ அவர் கொண்டு போகும்போது இந்த israel ஜனங்களை அவர்கள் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா முழுவதுமாக இந்த ஒரு ஆலயத்தை அவர்கள் சுட்டெரித்து அதில் உள்ள பொருட்களை தங்கத்தையும் அவர் என்ன பண்றாருன்னா அவர் கொண்டு போயிடுறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ பாபிலோனுக்கு கீழே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த israel ஜனங்கள் அடிமையாக இருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த பாபிலோன் ராஜ்யத்தை முறியடித்து மேதோ பெர்ஷியா கவர்மெண்ட் என்ன ஆகுதுன்னா ரெண்டாவது அவங்க ஆளுகைக்குள்ளே வராங்க. ஸோ அந்த டைமில் பெர்ஷிய ராஜா கோரேஸ் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கும்போது எஸ்ரா கிட்ட நீங்கள் உங்கள் ஆலயத்தை என்ன பண்ணுங்கன்னா மறுபடியும் நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த ஒரு ஆணை தேவனுடைய சித்தத்தின்படி அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க ஆலயத்தை மறுபடியுமாக கட்டக்கூடிய ஒரு காரியம் நடக்குது. ஸோ தொடர்ந்து இந்த ஒரு காலங்கள் போகும்போது மேதோ பெர்ஷிய கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன ராஜ்யம் வருது அப்படின்னு பார்க்கும்போது கிரேக்க ராஜ்யம் வருது. இந்த கிரேக்க ராஜ்யத்துக்கும் இவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள் யூதர்கள். அதே மாதிரி இந்த கிரேக்க ராஜ்யத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரோம ராஜ்யம் வருது. இந்த ரோம ராஜ்யத்தினுடைய ஒரு கடைசி பகுதியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிபி எழுபதுல இந்த israel தேசம் முழுவதுமாக அது சுட்டெரிக்கப்படுது. தீத்துராயன் அப்படின்ற இந்த ராஜா, ரோம ராஜா என்ன பண்றாருன்னா அவர் முழுவதுமாக சுட்டெரிச்சிடுறார். ஸோ அப்போ israel ஜனங்கள் முழுவதுமாக சிதறடிக்கப்படக்கூடிய ஒரு காரியம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தைந்து வருடங்கள் அவங்க அனைத்து தேசங்களிலும் அவங்க என்ன பண்றாங்கன்னா அகதிகளாக இருந்து அவங்க அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ தேவன் மறுபடியும் அவருடைய திட்டத்தில் இவங்களை கொண்டு வர்றார். கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாடாக என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அப்படி நாடாக இருக்கும்போது அவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த ஆலயத்தை மறுபடியுமாக கட்டக்கூடிய ஒரு காரியத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஆலயம் கட்டி முடிக்கும் போது இந்த உலகத்துக்கு ஒரு அழிவு உண்டாயிடும். என்ன பண்றாங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிறவங்க வேத அறிவு இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தேவன் சொல்லக்கூடிய ஆலயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஆவிக்குரிய ஆலயத்தை பற்றி என்ன பண்றாருன்னா அநேக இடத்துல அவர் சொல்லியிருக்கார். அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்படும் போது இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு வரும் அப்படிங்கிறத தீர்க்க தரிசனமாக அநேக இடங்கள்ல வேத வாக்கியங்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருக்கார். இதுக்கு சாம்பிளா நம்ம ஒரு வசனம் படிக்கலாம். சகரியா ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு படிக்கலாம். அவனோட சொல்ல வேண்டியது சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எண்ணப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். ஸோ இந்த வசனங்கள் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது யாரை பற்றி அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றினது. ஸோ தேவனுக்கேற்ற ஒரு ஆலயத்தை கட்டக்கூடிய முதல் வேலை யார் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஸோ இவருடைய உபதேசத்தையும் சத்தியத்தையும் யார் கேட்டு அங்கே அவருடைய சீஷராக மாறுறாங்களோ, யார் வாழுறாங்களோ அவர்கள்தான் இந்த ஒரு ஆலயமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறார்கள் இந்த பூமியில். இந்த ஆலயம் என்றைக்கு நிறைவடைகிறதோ அன்றைக்குத்தான் இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு வரும். வசனம் படிக்கலாம் பாருங்க. ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஸோ இந்த சபையின் சபை எப்படி இருக்கிறாங்கன்னா ஜீவனுள்ள கற்களா அவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த ஆலயத்தில் நாம் போய் ஒரு கற்களா சேரணும் அப்படின்னா நமக்கு என்ன தெரிய வேண்டும்னா சத்தியம் நமக்கு தெரிய வேணும். சத்தியம் தெரிந்தால் மட்டும்தான் இந்த ஒரு ஆலயத்தில், அந்த ஆவிக்குரிய ஆலயத்தில் நாம் ஒரு கற்க ஜீவனுள்ள கற்களாக போய் நாம் சேர முடியும். இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்க. வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். ஸோ அப்போ இந்த வசனம் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது, சபையினுடைய இந்த கம்ப்ளீஷன் முடியும் போது தான் இந்த உலகத்துக்கு ஒரு மகா பெரிய ஒரு முடிவு, ஒரு அழிவும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இது எல்லாமே தீர்க்க தரிசனங்களா தேவன் என்ன பண்ணிருக்காருன்னா நம்மளுக்கு சொல்லி வச்சிருக்கார். ஸோ இந்த வேத அறிவு இல்லாமல் இன்னைக்கு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய சுயநலத்துக்காக அவருடைய வியாபாரத்துக்காகவும் என்ன பண்ணுறாங்கன்னா அநேக கட்டுக்கதைகளை இந்த உலகத்தில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஸோ மூன்றாவது ஆலயமாகிய இந்த சபை நிறைவேறினால் மட்டுமே இந்த உலகத்துக்கு ஒரு ரட்சிப்பு இருக்கிறது என்பதை நாம் இந்த ஒரு பொக்கிஷத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.